வீட்டில் பணவரவு குறைந்துள்ளதா? எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்கவில்லையா? லட்சுமி கடாட்சம் பெருக, செல்வம் பெருக, வீட்டில் பணம் பெருக இந்த இரண்டு பொருட்களை மட்டும் உப்பு ஜாடியில் வைத்து பாருங்கள். இந்த வீடியோவில் உப்பு ஜாடியில் பணம் பெருக என்ன செய்ய வேண்டும், எளிய பரிகாரங்கள் மற்றும் செல்வ வளம் பெருகும் ரகசியங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். உப்பு ஜாடியில் பணம் பெருக இரண்டு பொருட்களை வைக்கும் முறை. லக்ஷ்மி தேவியின் அருளை பெறும் எளிய பரிகாரங்கள். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்குவது எப்படி? உப்பு பரிகாரங்கள் மூலம் பணப்பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகள். செல்வ வளம் பெருகும் அபூர்வ ரகசியங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் R S infotimes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நம்மில் பலருக்கு எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணம் கையில் நிற்காமல் போவது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. வருமானம் வரும் வழிகள் அடைப்பட்டு செலவுகள் மட்டும் அதிகரித்துக் கொண்டே போகிறதா? அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றிதான் இன்று பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை ஒரு புதிய மண்ஜாடி மற்றும் சில எளிய பொருட்கள். ஒரு புதன் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று ஒரு புதிய மண்ஜாடி வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த ஜாடியை நன்றாக சுத்தம் செய்து அதில் கல்லுப்பை முழுமையாக நிரப்புங்கள். இந்த கல்லுப்பு நம் வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகளை ஈர்த்து நமக்கு பணவரவை அதிகரிக்கும் ஆற்றல் கொண்டது. இப்போது ஒரு சிறிய மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒன்பது பாக்கு, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் ஒரு வெள்ளி நாணயம் அல்லது உங்களுக்கு ஏதேனும் வெள்ளி பொருட்கள் இருந்தால் அதை சேர்த்து கொள்ளுங்கள். முக்கியமாக உங்களிடம் ஏதேனும் தங்க நகை, குறிப்பாக மூக்குத்தி இருந்தால் அதையும் இந்த துணியில் வைப்பது மிகவும் விசேஷம். இந்த துணியை ஒரு சிறிய முடிச்சாக கட்டி கல்லுப்பு நிரப்பிய மண்ஜாடியின் அடியில் வைத்து விடுங்கள். இந்த முடிச்சு வீட்டில் பணம் வருவதற்கு ஒரு காந்தமாக செயல்படும். இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இது வெறும் பரிகாரத்திற்கு மட்டுமே. இந்த உப்பு ஜாடியை உங்கள் வீட்டு படுக்கை அறையின் வடமேற்கு திசையில் வைப்பது மிகவும் நல்லது. இந்த பரிகாரம் உங்கள் வீட்டில் செல்வ வளத்தை அதிகரித்து பணம் தடையின்றி உங்கள் வீட்டிற்குள் நுழைய உதவும். இதேபோல கல்லுப்பிற்கு மேலும் சில சக்திகள் உண்டு. குளிக்கும் நீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை சேர்த்து குளித்தால் உடல் சோர்வு நீங்கி எதிர்மறை எண்ணங்கள் விலகும். இது மன அமைதியையும் புத்துணர்வையும் தரும். உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை முழுமையாக நீக்க கல்லுப்பை தண்ணீரில் கலந்து வீடு மற்றும் வண்டிகளை சுத்தம் செய்யலாம். இது வீட்டில் உள்ள தீய சக்திகளை நீக்கி விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கும். வீட்டில் உள்ள கழிவறையில் ஒரு மூலையில் கல்லுப்பை ஒரு கிண்ணத்தில் வைத்து அதை வாரம் ஒரு முறை மாற்றுவது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை வெளியேற்றும்.
லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான உப்பு செல்வம் தரும் வரம். வெள்ளிக்கிழமையன்று உப்பு வாங்குவது மிகவும் விசேஷமானது. மேலும் உப்பை தானமாக கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ கூடாது. அப்படி செய்தால் அது செல்வத்தை குறைக்கும் என்பது ஐதீகம். இந்த பரிகாரங்களை முறையாக பின்பற்றினால் உங்கள் வீட்டில் பணம் பெருகி செல்வ வளம் தழைக்கும் என்பது நிச்சயம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் எஸ் என் பக்தி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.